Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கும்பகோணத்தில் நம்ம நூற்றி எட்டு திவ்யதேசங்களை இப்போ நம்ம முதல் பேட்சை நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா Thirupullam Boothangudi அப்படின்றாங்க. இது நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் ஒரு மிக முக்கியமான கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். வல்வில் ராமர் கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய ராமரை தரிசிக்க போகிறோம். வாங்க, இந்த நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன, இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத முழு விசாரமாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அற்புதமான ராமரை நம்ம தரிசித்தோம்.
Thirupullam Boothangudi. இங்கு ஜடாயுவுக்கு முத்தி அளித்த சேத்திரம். இங்கு ராமபிரானுக்கு வல்வில் ராமர் என்ற பெயர். சூப்பரா இருக்குல்ல? அது ஏன் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ராமர் வரும் பக்தர்களை வில்லை கொண்டு காப்பாத்துறாராம். அதாவது ரெடியா இருக்காராம். வரும் பக்தர்களுக்கு வர சோதனை எல்லாமே தன் வில்லை வலிய பிடித்து கொண்டு அதை கொண்டு நம்மளை ரட்சிக்கிறார். அதனாலதான் ராமபிரானுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, ரட்சகன் என்ற பெயர். ஜடாயு என்ற பறவைக்கு ஈமச்சடங்கு செய்த ராமன் இங்கு ஜடாயுவுக்கு முத்தி அளித்து மோட்சம் கொடுத்த இடம் இது. இங்கு ராமபிரான் சைன கோணத்துல இருக்கார். நம்ம வந்து ராமபிரானை வந்து பாத்தீங்கன்னா கோதண்ட ராமராகவும் பட்டாபிஷேக ராமராகவும் இப்படி பார்த்திருக்கோம். ஆனா இங்க ராமபிரான் சைனத்துல இருக்கார். இங்க எப்படி சயனத்துல இருக்காரு? இன்னொரு இடம் வந்து பாத்தீங்கன்னா திருப்புல்லானின்ற இடத்துல தர்பையில அழகா சயனத்துல இருப்பார் அங்க ராமர். இங்கு வந்து இந்த ஜடாயுக்கு ஈமச்சடங்கெல்லாம் முடிச்ச பிற்பாடு அப்பாடான்னு அழகா இங்க சயன கோலத்துல நமக்கு அருள்பாவிக்கிறார் ராமர். இங்கு தாயாருக்கு தனி சன்னதி, நாச்சியாராக இங்க வந்து தாயார் இருக்காங்க.
கர்ப்ப கிரகத்தில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன், ஜடாயு பறவை, ஹனுமன், திருவடி பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூமாதேவி எழுந்தருள் இருக்கிறாங்க. புஷ்கர்ணி, ஜடாயு புஷ்கர்ணி. இங்க ராமபிரான் அழகா வல்வில் ராமராக நமக்கு திகழ்கிறார். சூப்பரான ஒரு கோவில், ஒரு அற்புதமான ஒரு கோவில். இங்க ராமபிரானை பார்க்கும்போது நமக்கு உடம்புலாம் அப்படி செலுத்து போயிடும். ஸோ இங்க வரும் பக்தர்களை வந்து ராமபிரான் வில்லை வைத்து கொண்டு நம்மளை ரட்சிக்கிறார். வல்வில் ராமரை எல்லோரும் வந்து இவங்க சேவிச்சுக்கோங்க. இக்கோவிலுடைய நடத்திருப்பின் பார்க்கச்சு காத்தால ஏழரை மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும், சாயங்காலம் நாலரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் நட திறந்திருக்கும்.
ராமருடைய உற்சவர் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சூப்பராக இருந்ததில்ல? அற்புதமான கோவில். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் மிக முக்கியமான கோவில். இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறும் விசேஷங்களும் சிறப்புகளும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ்லையுமே நோட்டிஃபிகேஷன் சேரும். ப்ளீஸ் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?
நம்ம கும்பகோணத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம், எந்த விதமான டென்ஷனும் இல்லாம. அதுக்கு காரணம் வந்து நம்ம எடுத்த டிராவல்ஸ் தான்.
இந்த ட்ராவல்ஸோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அகல் ட்ராவல்ஸ். ஃபோன் நம்பர்ஸ்லாம் இப்போ டிஸ்பிளே உங்களுக்கு போயிட்டுருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த அகல் ட்ராவல்ஸுக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். கும்பகோணத்தை முழுமையாக சுற்றி பாருங்கள். வாங்க நம்ம இப்போ அடுத்த இடத்துக்கு போகலாம்.